அன்பர்களே, இன்று சனிக்கிழமை கேரள மாநிலம் திருப்புணித்துறா பூர்ணத்ரயேஸ்வரர் திருக்கோயிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் கேரள மாநிலம் எர்ணாகுளம் ஊரிலிருந்து ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இப்பகுதியில் வாழ்ந்த அந்தண தம்பதியருக்கு ஒன்பது குழந்தைகள் பிறந்தும் அவை இறந்துவிட்டன. உடனே அந்தணர் துவாரகை சென்று ஸ்ரீ கிருஷ்ணரிடம் தன் குழந்தைகள் இறப்பு பற்றி கூறி இதற்கு விமோசனம் இல்லையா என வேண்டினர். உடனே அருகில் இருந்த அர்ஜுனன், அந்தணரே, பிறப்பு இறப்பு விதிவசம் உள்ளது, இதற்கு ஸ்ரீ கிருஷ்ணர் பொறுப்பாக மாட்டார் என்றும், இனி உமக்கு பிறக்கும் குழந்தையை காப்பாற்றுவது என் கடமை, ஒருவேளை குழந்தை இறந்தால் நான் நெருப்பில் விழுந்து உயிர் விழுவேன் என்று சபதம் செய்தார். அந்தணர் ஊர் திரும்பினார். அவருக்கு பிறந்த பத்தாவது குழந்தையும் இறந்துவிட்டது. இதை கேள்வியுற்ற அர்ஜுனன் தீயில் உயிர் துறக்க தயாரானான். கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் குழந்தையை காக்கும்படி கடவுளை சரணடையும் என்று சொல்லாமல் நான் பார்த்து கொள்கிறேன் என்றாலே இப்போது என்ன செய்வாய் என்றார். உண்மையை உணர்ந்த அர்ஜுனனின் ஆணவம் அழிந்தது. ஆனாலும் சபதப்படி தீயில் விழுந்து வைகுண்டத்தை அடைந்தார். அந்த திருமாலை சரணடைந்து தன் ஆணவம் அழிந்து அந்தணருக்கு தான் அளித்த வாக்கை நிறைவேற்றி உதவிடுமாறு வேண்டினான். உடனே திருமால் சிவலிங்கம் ஒன்றை கொடுத்து, சந்தான பாக்கியம் தரும் இந்த சிவலிங்கத்தை வழிபட்டால் தீர்க்க ஆயுள் கொண்ட குழந்தைகளை பெறுவார் என்று வரமளித்தார். கையில் சிவலிங்கம் வைத்திருக்கும் பெருமாள் விக்கிரகத்தை அர்ஜுனன் இந்த தலத்தில் பிரதிஷ்டை செய்தார். பூர்ணத்ரயேஸ்வரர் என்ற திருப்பெயரும் சூட்டினார். அந்தணரும் இந்த பெருமானை வழிபட்டு தீர்க்க ஆயுள் கொண்ட குழந்தையை பெற்றார். எனவே இந்த தலம் மகப்பேரளிக்கும் தலமாக விளங்குகிறது. கேரளாவிலேயே இங்குதான் முதலில் ஓணம் பண்டிகை துவங்கும். இதன் பிறகே பிற ஆலயங்களிலும் வீடுகளிலும் ஓணம் பண்டிகை துவங்கும். பெருமாளே நேரில் அமைக்கச் சொன்ன கோவில் இது என்பதனால் இந்த நடைமுறை பின்பற்றப்படுகிறது. கருவறையில் லிங்கத்தின் ஆவுடைக்கு மேல் பஞ்சலோகத்தில் ஆன பெருமாள் அமர்ந்த கோலத்தில் கையில் சிவலிங்கத்துடன் திருக்காட்சி தருகிறார். பெருமாளுக்கு பூர்ணத்திரியேஸ்வரர் என சிவன் பெயரோடு இருப்பது இங்கு தனி சிறப்பு. கிழக்கு நோக்கிய ஆலயம் இது. ஆலமரத்தடியும் அதன் கீழ் உள்ள விநாயகரையும் வழிபட்டு ஆலயத்தினுள்ளே நுழைகிறோம். வடக்கே கண்ணாடி படமாக உள்ள ரேணுகா தேவியை தரிசிக்கிறோம். எதிரே தீபஸ்தம்பம், பலிபீடம். இரு பக்கமும் சங்கு சக்கரம். மகாமண்டபத்தில் பிருகு மகரிஷி சன்னதி உள்ளது. கூத்தம்பலத்தில் நந்திகேஸ்வரர் உள்ளார். அருகில் கடா விளக்கு உள்ளது. கருவறையில் மூலவரை நாம் தரிசிக்கிறோம். கருவறை மேற்கு சுவரில் உள்ள துவாரம் வழியாக அர்ஜுனனை தரிசிக்கிறோம். இங்கு உள்ள தீர்த்தம் பல்குண தீர்த்தம். மகப்பேறு வேண்டுவோர் ருக் யஜுர் சாம வேதங்களை குறிக்கும் மூன்று அடுக்குகள் கொண்ட கடா விளக்கு ஏற்றி வழிபட வேண்டும். இதனை உலப்பண்ணா என்று கூறுகின்றனர். ஓணம் பண்டிகை கார்த்திகை சுவாதி முதல் திருவோணம் வரையிலும், மாசி சுவாதி முதல் திருவோணம் வரையிலும் இரு பெருவிழாக்கள் இங்கே மிக சிறப்பாக நடைபெறுகின்றன. வம்சத்தை அபிவிருத்தி செய்யும் திருப்புணித்துறா ஸ்ரீ பூர்ணத்திரியேஸ்வரரை வழிபட்டு நற்பேறு பெறுவோமாக. ஓம் நமோ நாராயணாய.